அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. சினிமாவையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு புகார். உடல் முழுவதும் மூடப்பட்ட ஒரு கருப்பு உடையோட கருப்பு பேக்கோட ஒருத்தர் திடீர்னு வந்திருக்கார். உலகமறியாத பல விஷயங்களையும் தற்போது சொல்லிக்கிட்டு இருக்கார். பல ஆண்டுகளா பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டு நூற்றுக்கணக்கான பெண்களுடைய உடல்கள் ஒரு ஆற்றுப்பகுதியை சுற்றி அடக்கம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் அவர் கொடுத்திருக்கக்கூடிய புகார். Karnataka வில் தர்மஸ்தலாவில் நடந்ததாக கூறப்படக்கூடிய இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை உண்டாக்கி இருக்கு. யார் அவர், அவர் எதுக்காக அந்த புகாரை கொடுத்திருக்காரு, இத்தனை வருஷம் கழித்து எதற்காக அந்த புகாரை இப்போது கொடுக்கிறாரு, அதனுடைய பின்னணி என்ன என்பதை பற்றி தான் நாம் இப்போ விரிவா பார்க்க போறோம். Karnataka வில் தட்சிண கன்னடா மாவட்டம் பெல்தங்கடியில இருக்கிற dharmasthala ஒரு புனித யாத்திரை நகரமாக விளங்கிக்கிட்டு இருக்கு. மங்களூருல இருந்து சுமார் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற இந்த கோவில் நகரம் ஒரு ஆன்மீக மையமாகவே விளங்குது. இங்கு பிரசித்தி பெற்ற மஞ்சுநாதர் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு தினமும் ஆயிரக்கணக்கானோர் வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் கோவிலுக்கு சொந்தமான நிலத்துல, அதாவது அதுக்கு பக்கத்துல நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாணவிகளுடைய உடல்கள் வந்து புதைக்கப்பட்டதாகவும் அவர்கள் அனைவருமே வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்கன்னும், புதைக்கப்பட்ட பெண்களுடைய உடல்கள் எல்லாமே நிர்வாண நிலையில கொடூரமா தாக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதுக்கான அடையாளங்கள் எல்லாம் இருந்ததாகவும், அந்த கோவில் நிர்வாகத்தின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல இருந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரைக்கும் அந்த கோவில்ல துப்புரவு பணியாளராக பணியாற்றியவர். இவர் Karnataka அரசுக்கு கடந்த மாதம், அதாவது ஜூன் மூன்றாம் தேதி எல்லா போட்டோ ஆவணங்களோடு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்காரு. அதுக்கப்புறமா பெல்தங்கடி நீதிமன்றத்துல ஜூலை பதினொன்றாம் தேதி வழக்கறிஞர்கள் உதவியோட ஆஜராகி பரபரப்பான புகார் ஒன்றையும் கொடுத்தார். தன்னுடைய பெயரை வெளியிட விரும்பாத அந்த துப்புரவு பணியாளர் மங்களூரு நீதிமன்றத்தில் ஆஜராகி நீதிபதி முன்பு விளக்கம் கொடுத்தார். அப்போது அவர் தன்னோடு சில எலும்புகளையும் கூட ஒரு பேக்ல போட்டு அவங்க கிட்ட காட்டுறதுக்காகவே கொண்டுட்டு வந்திருந்தார். அதுதான் அந்த கருப்பு பேக். அவருடைய அடையாளங்கள் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கருப்பு உடையோட வந்திருந்தார். அவர் கொடுத்த வாக்குமூலத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரையிலான அந்த காலகட்டத்துல நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாணவிகள் கொடூரமா தாக்கி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டாங்க. ஆஹ் இந்த பாலியல் வன்புணர்வு மற்றும் அந்த கொலை வழக்குல dharmasthala மஞ்சுநாதர் கோவில் நிர்வாகத்தினருக்கும் தொடர்பு இருக்குது. அது போக புனித நேத்ராவதி நதிக்கரையிலும் பார்த்தீங்கன்னா சில உடல்கள் வந்து புதைக்கப்பட்டு இருக்கு. குறிப்பா இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவம் என்னை ரொம்பவே உலுக்கி இருக்கு. கலையேரியில இருக்கிற ஒரு பெட்ரோல் பங்க்ல இருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவில் என்னை வந்து ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்கு பன்னெண்டுல இருந்து பதினைந்து வயதுக்குட்பட்ட ஒரு சிறுமியோட உடலை நான் பார்த்தேன். பாலியல் வன்முறையோடைய தெளிவான அடையாளங்கள் இருந்தது. அவங்களுடைய கழுத்துல கட்டி போடப்பட்ட தழும்புகளும் இருந்தது. அவங்களுடைய ஸ்கூல் பேக்கையும் வந்து புதைக்கிறதுக்கு ஒரு குழியை தோண்டுங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அந்த காட்சி இன்னுமே என்னுடைய கண்களில் நிற்குது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி என்னால் மறக்க முடியாத இன்னொரு சம்பவம், ஒரு இருபது வயது பெண் ஒருத்தவங்களுடைய முகம் ஆசிட்டால எரிக்கப்பட்டது தான். பெண்களை இப்படியெல்லாம் கொன்னாங்க அப்படின்னா ஆண்கள் கொல்லப்பட்ட விதம் அதை விட கொடூரமா இருந்தது. அவங்கள ஒரு அறையில பூட்டி வச்சு நாற்காலியில கட்டி போட்டு துண்டு ஒன்றால அவங்களுடைய வாயை பொத்தி மூச்சு திணறலை ஏற்படுத்தி கொன்னாங்க. நான் பணியாற்றின காலத்துல தான் dharmasthala பகுதியில பல இடங்கள்ல இந்த மாதிரி கொல்லப்பட்டவங்களுடைய உடல்களை புதைச்சிருக்கேன். சில சமயம் அவங்களுடைய உடல்கள் மேல டீசலை ஊற்றும்படி கூட சொல்வாங்க. ஏன்னா ஆதாரங்கள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி எரிக்க சொன்னாங்க. அந்த வகையில நூற்றுக்கணக்கான உடல்களை நான் அழிச்சிருக்கேன். ஒரு கட்டத்துல இதையெல்லாம் என்னால தாங்கிக்கவே முடியல. மன அழுத்தத்துல நான் தவிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் குறிப்பிடக்கூடிய நபர்கள் dharmasthala கோவில் நிர்வாகம் மற்றும் பிற ஊழியர்களோடு கண்டிப்பா தொடர்புடையவர்கள் தான். தற்போது அவங்களுடைய பெயர்களை வெளியிட முடியாது. ஏன்னா அவங்கள சில பேர் ரொம்ப செல்வாக்கு மிக்கவர்களா இருக்காங்க, எதிர்க்கக்கூடியவங்களா அழிக்கக்கூடியவங்க. எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் சட்ட பாதுகாப்பு கிடைச்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய பெயர்களையும் அவங்க என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறத வெளியிடுறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவை எல்லாமே அவர் கொடுத்த வாக்குமூலம். அவர் சொல்றது எல்லாமே சினிமாவையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு இருக்கு. இப்படியெல்லாம் நடந்திருக்கா அப்படிங்கிறது. இந்த விஷயங்கள் தான் தற்போது Karnataka வையே வந்து அதிர வச்சிருக்கு, ஏன் இந்தியாவையே அதிர வச்சிருக்கு. செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பத்தால அந்த கோவில் வந்து நிர்வகிக்கப்படுறதுனால இந்த குற்றச்சாட்டுகள் பத்தி பல ஆண்டுகளாகவே அங்கு ஒரு அமைதி நிலவுது. முன்பாகவே இது தொடர்பா புகார்கள் வைக்கப்பட்டது. இருப்பினும் கூட அதை ஒரு அமைதியான நிலையில தான் கொண்டுகிட்டு போனாங்க. தற்போது இந்த துப்புரவு பணியாளர் ஆதாரங்களோடு வந்திருக்கிறதுனால அந்த விவகாரம் மறுபடியும் கிளம்பி இருக்கு. இப்போது சிறப்பு புலனாய்வு குழு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து அமைக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்கப்பட்டது. அதன்படி அமைச்சிருக்காங்க. ஆக இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் காணாமல் போன மாணவி ஒருத்தங்களுடைய அம்மாவும் இப்போது புகார் கொடுத்திருக்காங்க. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு அனன்யா பட் அப்படிங்கிற ஒரு மாணவி முதலாம் ஆண்டு எம்பிபிஎஸ் வந்து படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க தர்மஸ்தலாவுக்கு ஒரு காலேஜ் ட்ரிப் போன போது அங்கு காணாம போயிட்டாங்க. அந்த மாணவியுடைய தாய் சிபிஐல முன்னாள் ஸ்டெனோகிராஃபரா ஒர்க் பண்ண சுஜாதா, அவங்களும் இப்போது புகார் கொடுத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னோட மகள் காணாம போயிட்டா, அவளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் அந்த தளத்துக்கே போனேன், அங்கிருந்த அதிகாரிகள் கிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணேன், ஆனா அவங்க வந்து அங்கிருந்து என்னை விரட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் அங்கிருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன், அங்கிருந்தும் நான் வந்து திருப்பி அனுப்பப்பட்டேன். இப்போது ஒரு தூய்மை பணியாளர் இது பற்றி புகார் கொடுத்திருக்கார். அவருடைய புகாரின் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய உடல்களெல்லாம் தோண்டப்பட்டதுன்னா அதுக்கு வந்து டிஎன்ஏ பரிசோதனை செய்யப்படணும். அது மட்டும்தான் என்னுடைய விருப்பம். என்னுடைய மகளுடைய மரணத்தை நான் ஏற்றுக்கிட்டு இறுதிச் சடங்குகளை நான் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. ஆக பல ஆண்டுகளுக்கு முன்பு தனது மகளை இழந்த தாய் ஒருத்தங்களும் தன்னுடைய மகளின் மரணம் பற்றி இப்போது புகார் கொடுத்திருக்காங்க. சரி, இத்தனை வருஷமா புகார் கொடுக்காம, தான் அங்கு வேலை செய்த காலத்துல கூட புகார் கொடுக்காம இப்போது எதுக்காக இந்த துப்புரவு பணியாளர் வந்து புகார் கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது தான் அனைவருக்கும் இருக்கக்கூடிய கேள்வி. அதற்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, குற்ற உணர்ச்சி என்னை வந்து வாட்டி வதைக்குது. குற்ற உணர்வோடு இதற்கு மேலேயும் என்னால் உயிரோடு இருக்க முடியாது. உடல்களை தோண்டி எடுத்து முறையான இறுதிச் சடங்குகள் நடத்தப்பட்டது அப்படின்னா தான் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். என்னோட சொந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு மைனர் பெண்ணையே எனக்கு மேல் இருந்தவங்களோடு தொடர்புடைய ஒரு நபர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குனார். அதுக்கு பிறகுதான் மிகுந்த மனக்கவலையோட, மனவேதனையோட, குற்ற உணர்ச்சியோட இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இரவோடு இரவா தர்மஸ்தலாவை விட்டு நான் தப்பிச்சு போனேன். அண்டை மாநிலங்களில் அங்கும் இங்குமா பல ஆண்டுகளாக நான் தலைமறைவாக இருந்ததுக்கு அப்புறம்தான் இப்போது நான் வெளியே வந்திருக்கேன். பலமுறை காவல்துறையினர்கிட்ட இதை தெரிவிக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணினேன். ஆனாலும் மேல் அதிகாரிகளால் நான் மிரட்டப்பட்டேன். உன்னை துண்டு துண்டாக வெட்டிடுவோம், உன்னுடைய உடலை மற்றவர்கள் மாதிரியே நாங்களும் புதைப்போம், உன்னுடைய குடும்பத்தையே வந்து கொன்று விடுவோம் அப்படின்னு சொல்லியெல்லாம் என்னை மிரட்டினாங்க. தற்போது வழக்குக்கு நான் வந்து முழு ஒத்துழைப்பையும் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். அடக்கம் செய்யப்பட்ட இடத்த வந்து காட்டுறதுக்கும் நான் ரெடி. இதில் தொடர்புடைய நபர்களுடைய பெயர்களை நான் சொல்ல போகிறேன். அதே நேரத்தில் அவங்களால என்னுடைய உயிருக்கு கண்டிப்பாக ஆபத்து இருக்குது. அதனால் என்னுடைய குடும்பத்துக்கும் எனக்கும் உரிய பாதுகாப்பு தந்தால் குற்றவாளிகளுடைய பெயர்களை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக துப்புரவு பணியாளர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலங்கிறது இதுதான். தர்மஸ்தலாவை உலுக்கக்கூடிய படுகொலைகள், மர்ம மரணங்கள்னு ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன், அது மிக பெரியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பள்ளி ஆசிரியை வேதவள்ளி அவங்களுடைய குளியல் அறையில எரிக்கப்பட்ட நிலையில கண்டெடுக்கப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு உள்ளூர் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தலைவருடைய மகள் பத்மலதா கடத்தப்பட்டு நிர்வாணமான முறையில உயிரிழந்த நிலையில கண்டெடுக்கப்பட்டாங்க. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு மருத்துவ மாணவி அனன்யா பட் தர்மஸ்தலாவுக்கு போன போது மர்மமான முறையில காணாம போனாங்க. இவங்களுடைய தாய் தான் சிபிஐல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அவங்க தான் இப்போது அந்த புகாரை கொடுத்திருக்காங்க.
இந்த நிலையில தான் தன்னுடைய மகளுடைய வழக்கை வந்து விசாரிக்கிறதுக்கு அப்போது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அவங்க முயற்சி செய்த போது கடுமையாக தாக்கப்பட்டு கோமா நிலைக்கு போயிட்டு மீண்டிருக்காங்க. இது தொடர்பாக எந்தவித புகாரும் அந்த நேரத்தில் பதிவு செய்யப்படலை. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு நாராயணன் யமுனாங்கிற சகோதரர்கள் கேஎஸ்ஆர்டிசி பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் அவங்களுடைய வீட்டில் கொடூரமாக கொல்லப்பட்டு கிடந்தாங்க. அப்புறம் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் ஒரு பதினேழு வயது சிறுமி சௌஜன்யா கடத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அங்கு கொலை செய்யப்பட்டு கிடந்தாங்க. ஆக அங்கு நடந்த விஷயங்கள் எல்லாம் இப்படி ஒரு லிஸ்டே போகுது. இந்த வழக்குகளில் தொடர்புடைய பல சாட்சிகளும் கூட மர்மமான முறையில் உயிரிழந்தும் போயிருக்காங்க. கடந்த பல ஆண்டுகளில் அந்த தர்மஸ்தலாவை சுற்றி இருக்கக்கூடிய புதுவேட்டு, கல்லேரி, போலியூர் மற்றும் அன்னப்பா, பொம்மட்டா மலைப்பகுதிகளில் பலருடைய உடல்களை உள்ளூர் மக்கள் வந்து பார்த்து போலீசாருக்கே வந்து தகவலும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் தட்சிண கன்னடா மாவட்டத்தில் மட்டும் நூறு பெண்கள் வந்து இயற்கைக்கு மாறான முறையில தான் வந்து மரணம் அடைகிறாங்களாம். இதை வந்து ஒரு கூடுதல் காவல் கண்காணிப்பாளரே கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி விசாரணை குழுவின் முன்பாக சொல்லியிருக்காரு. அதே மாவட்டத்தில் நானூற்றி இரண்டு பெண்கள் மாயமான வழக்கும் நூற்றி ஆறு பாலியல் வன்கொடுமை வழக்குகளும் கூட பதிவாகி இருக்கு. அந்த குழுவுடைய அறிக்கை பார்த்தீங்கன்னா சில வாரங்களுக்கு முன்பு தான் மாநில அமைச்சரவையால் அங்கீகரிக்கப்பட்டும் இருக்கு. அது போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுல தர்மஸ்தலாவில் நான்கு பெண்கள் காணாம போன விவகாரத்தை Karnataka சட்டமன்றத்திலேயே பெல்தங்கடி எம்எல்ஏ வந்து எழுப்பி இருந்தார் அப்படிங்கிறது நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். ஆக துப்புரவு பணியாளர் கொடுத்த வாக்குமூலம் ஒரு பக்கம், காணாம போன மகள் பற்றி தாயார் கொடுத்திருக்கக்கூடிய புகார் ஒரு பக்கம், அதிகாரப்பூர்வமாகவே அந்த மாவட்டத்தில் இவ்வளவு பேர் காணாம போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஒரு லிஸ்டே போகுது. ஆக இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது யாராக இருந்தாலும் சொல்லிடுவாங்க அந்த மாவட்டத்தில் ஏதோ நடந்திருக்கு, அதனால தான் பெண்கள் இந்த மாதிரி காணாமல் போயிருக்காங்க அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. ஆக துப்புரவு பணியாளர் கொடுத்த அந்த புகாருக்கு அப்புறமா தான் தர்மஸ்தலாவில் அப்புறப்படுத்தப்பட்ட அந்த சடலங்கள் குறித்து ஒரு விரிவான விசாரணையை மேற்கொள்றதுக்காக நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகள் தலைமையில் மாநில அரசு சிறப்பு புலனாய்வு குழு, அதாவது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து அமைச்சிருக்காங்க. விரைவிலேயே இந்த குழு விசாரணையை தொடங்க போகிறாங்க. இருந்தாலும் கூட அதன் மீது வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் பலரும் சொல்கிறாங்க. எனவே நீதியை வந்து நிலைநாட்டக்கூடிய வகையில் என்ஐஏ வந்து இதை கையில் எடுக்கணும். அதுக்கான நடவடிக்கைகளை மத்திய உள்துறை அமைச்சகம் உடனடியாக செய்ய வேண்டும். இந்த விசாரணை வெளிப்படையானதாகவும் நம்பகத்தன்மை கொண்டதாகவும் இருக்க வேண்டும். குற்ற சம்பவங்களுடைய பின்னணியை வந்து பொதுமக்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையில் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த dharmasthala வழக்கு karnataka மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதுமே வந்து ஒரு மிகப்பெரிய கவனத்தை பெற்றிருக்கு. கொல்லப்பட்டவங்கெல்லாம் யாரு, எதுக்காக கொல்லப்பட்டாங்க, கொல்லப்பட்டவங்களுடைய பெற்றோர்கள் உறவினர்கள் யாரையும் தேடலையா, புகார் கொடுத்தாங்களா இல்லையா, புகார் கொடுக்கப்பட்டவங்களும் கூட கொல்லப்பட்டாங்களா, இத்தனை வருஷமா இந்த வழக்கு ஏன் வெளியிலேயே வரல, ஏன் அதனுடைய பின்னணியில யாரெல்லாம் இருக்காங்க, இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே பதில் விசாரணை மட்டும்தான். அதே விசாரணையும் கூட உரிய முறையில் நடக்கணும். அது நடக்குமா? அப்படி நடந்தால் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கிடைக்குதா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Subscribe to oneindia and never miss an update.